அவ என் பொண்ணு, நான் சொல்றபடிதான் அவ கேட்கணும்.
கிடையவே கிடையாது, நான் சொல்றபடிதான் அவ கேட்கணும். ஏன்னா 10 மாசம் சுமந்து பெத்தது நான்.
அதை தவிர வேற உருப்படியா உங்களுக்கு என்ன தெரியும்? ஆண்டவன் எங்களுக்கும் ஒரு கர்ப்ப பைய கொடுத்திருந்தான்னா நாங்களும் 10 மாசம் சுமந்து பெற்றிருக்க மாட்டோமா? ஆபீஸ்ல மெட்டர்னிட்டி லீவ் அது கிடைச்சிருக்கும்.
ஆமா, பிரசவ வேதனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்போ உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்கலாமா?
அப்பா, வருஷத்துல ஒரே ஒரு நாள் தான் தீபாவளி வருது. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு. அவ பட்டாசு வெடிச்சு பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்காதா?
ஆமா, பொட்ட பசங்க பட்டாசு வெடிக்கணும், கையை காலை ஒடிச்சுக்கணும், நான் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓடணும். குழந்தைக்கு மத்தாப்பு தான் வாங்கணும்.
பட்டாசு தான் வாங்கணும்.
கிடையாது, மத்தாப்பு தான் வாங்குவேன்.
ஊசி வெடி, குருவி வெடி, லெஷு வெடி தான் வாங்க போறேன்.
பச்சை மத்தாப்பு, சேப்பு மத்தாப்பு, பூ மத்தாப்பு, கம்பி மத்தாப்பு தான் வாங்க போறேன்.
Silence, silence. முதல்ல நான் சொல்ற விஷயத்தை கொஞ்சம் கேக்குறீங்களா? காலையில ஹாஸ்டலுக்கு போயிருந்தேன். குழந்தையை தீபாவளிக்கு வீட்டுக்கு வாமான்னு கூப்பிட்டேன். வேண்டாம் தாத்தா, நான் தீபாவளி இங்கேயே கொண்டாடிக்கிறேன், அங்க வந்தா எனக்கு போர் அடிக்கும்னு சொல்லிடுச்சு. குழந்தை வெடிச்சது பட்டாசா இல்ல புஸ்வானமா? கண்ணுக்குட்டி தாய் பசுட்ட பால் குடிக்கிறதே கொஞ்ச நாள் தான். முதல்ல குழந்தைய கையை காலை பிடிச்சி தீபாவளிக்கு கூட்டிட்டு வாங்க, அப்புறம் பட்டாசு வாங்கலாமா மத்தாப்பு வாங்கலாமான்னு யோசிக்கலாம்.
என்னையா நல்ல நாளதுமா வீட்டுல ஒரே சத்தம். முன்ன மாதிரி கிழவங்கெல்லாம் இன்னைக்கு தலைக்கு தலை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு இந்த நாடே உருப்படாம போயிட்டு இருக்கு.
நீ ஒரு மனுஷன், உனக்கு ஒரு வேஷ்டி, ஒரு சட்டை, ஒரு மேற்துண்டு, காலனா காசுக்கு லாய்க்கு.
என்ன பரமசிவம்,
போங்க சார்.
வர வர பெரிய மனுஷனுக்கு நாட்டுல மதிப்பே நான் போயிட்டு.
பார்வதி, ஒரே அலைச்சல், தலைவலிக்குது. சூடா ஒரு டம்ளர் ரசம் வேணும்.
அத்தான், நாளைக்கு தீபாவளி.
ம், தெரியும்.
இன்னும் உங்களுக்கு வேட்டி துண்டும் அக்காவுக்கு புடவையும் ரவிக்கும் வாங்கல.
தெரியும்.
சாயங்காலம் வரப்ப வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்க.
தெரியும்.
இன்னும் நீங்க வாங்கிட்டு வரல.
தெரியும்.
அப்ப நாளைக்கு தீபாவளிக்கு என்ன பண்ண போறீங்க?
அதுதான் தெரியல.
அத்தான், கடவுள் புண்ணியத்துல இன்னைக்கு என் கையில பணம் இருக்கு.
கல்யாணமான முதல் தீபாவளிக்கு தான் மச்சான் அத்தானுக்கு வேஷ்டியும் அக்காவுக்கு புடவையும் வாங்கி தரது வழக்கம்.
நான் சீதனமா தரல, கடனா தரேன்.
கடன் உறவை கெடுக்கும்.
அத்தான், ஆனாலும் உங்களுக்கு வரட்டு பிடிவாதம் அதிகம்.
ஏதோ இன்னி தேதியில் அதாவது இருக்கே.
மச்சான் தானமா கொடுத்தாலும் வேணாம், கடனா கொடுத்தாலும் வேணாம். ஓகே, நான் இப்போ உங்க மச்சான் இல்ல, கஸ்டமர். இந்தாப்பா புரோக்கர் பரமசிவம், இன்னும் 2 மாசத்துல எங்க அம்மா மெட்ராஸ் கூப்பிட்டு வர போறேன். எனக்கு 200 ரூபா வாடகையில ஒரு நல்ல வீடு வேணும். இந்த உன் அரை மாச புரோக்கர் கமிஷன் 100 ரூபா. இப்படி.
ஐயா, அவருக்கு தீபாவளிக்காக 2 நாள் லீவு, வேலைக்கு போக மாட்டார். தயவு செஞ்சு தீபாவளி கழிச்சு வரீங்களா?
காட், இப்படி இருந்தா சத்தியமா நீங்க ரெண்டு பேரும் நாளைக்கு தீபாவளி கொண்டாட போறது இல்ல.
இப்போ உங்க அக்கா என்ன விட்டு கொடுக்காம நீ கொடுத்த பணத்தை வேணாம்னு சொன்னாலே அதுவே நாங்க தீபாவளி ஆயுசு பூரா சந்தோஷமா கொண்டாடினதுக்கு சமம்.
தலைவலிக்குது, ரசம் வேணும்னு சொன்னீங்களே, மிளகு ரசமா தக்காளி ரசமா?
ஜீரக ரசம்.
என்ன பிகாம், எங்க போற?
தற்கொலை பண்ணிக்க.
தற்கொலை பண்ணிக்கவா? உள்ளேயே உத்தரத்துல தொங்க வேண்டியதானே? பாடி எடுத்துன்னு வர செலவாவது மிச்சமாகும்.
நீங்க என்ன சார் செக் போஸ்ட்ல இருக்கிற சென்ட்ரியா? போற வரவங்களை சோதனை பண்ணி தான் அனுப்பணுமா?
என்னண்ணா காபி சாப்பிட்டேல?
ஆண்டி ரொம்ப டயர்டா வர. நிறைய வீட்டுல தீபாவளி பஷ்ணம் பண்ண வேண்டி இருந்ததோ. காசை கரியாக்கணும், அதுக்கு ஒரு பண்டிகை. என்ன கேட்டா நரகாசுரம் செத்த தினத்தை பட்டாசு வெடிச்சு பண்டிகையா கொண்டாடுறதை விட எள்ளுருண்டை பண்ணி திவசம் பண்ணா தான் அந்த நாடு உருப்படும். கவலைப்படாத, அதுக்கும் உன்னைத்தான் சமைக்க கூடுவா.
மாமா, உனக்காக எவ்வளவு நேரம் நான் வெயிட் பண்றது? பணம் கட்டணும் எங்க?
எவ்வளவு
சீக்கிரம். 1000 தடவை சொல்லணும். என்ன பெருசா வாங்கி கொடுத்துற போற? ஒரு சாதாரண ஜீன்ஸ், ஒரு கேடுகட்ட காட்டன் சட்டை. எங்க rajini வாத்தியாரோடைய புது படம் தீபாவளிக்கு ரிலீஸ். ஒரு பால்கனி டிக்கெட் கூட வைக்கல. 500 ரூபாய் மீதி இருந்தா கொண்டாரு.
டேய், நல்ல நாள் அதுவுமா, நீ ஏன் அழற? இந்த பார், உனக்கு பாவடையும் ரவிக்கையும் தைக்க கொடுத்துருக்கேன். நீ விடிகாலம்ன்ற தலையில எண்ணெய் வச்சு கொடுத்துக்குள்ள கொடுத்துடுறேன்னு சொல்லியிருக்கான் டெய்லர். அப்புறம் இந்த புடவைய ஜட்ஜு சிவசுப்பிரமணிய ராத்துல தலை தீபாவளி பட்சணம் பண்ணதுக்காக வாங்கி கொடுத்தா. இந்த கவர்ல கடையோட அட்ரஸ் இருக்கு. அங்க போய் இந்த புடவைக்கு பதிலா அப்பாவுக்கு ஒரு வேஷ்டியும் சட்டையும் மாத்தி கொடுப்பாளான்னு கேட்டுன்னு வரியா? அம்மா, ரொம்ப லூசா வாங்கிடாத, அவர் போட்டுண்டா வயசான மாதிரி தெரியறது. என்ன பார்வதி, தீபாவளி எல்லாம் எப்படி இருக்கு?
அவரோட தூரத்து அத்தை ஒருத்தர் போன ஜனவரியில இறந்துட்டாங்க.
அதனால இந்த வருஷம் எங்களுக்கு தீபாவளி கிடையாது.
ஆண்டவன் ஒருத்தன், அவனால படைக்கப்பட்டவா பல கோடி. ஒவ்வொருத்தரும் தீபாவளிக்கு துணி வாங்கியாச்சான்னு பார்க்கத்தான் அவனும் ஆசைப்படுறான். ஆனா சில சமயம் சில பேர் அவனோட பார்வையிலேருந்தும் தவறிடுறா. புது புடவை கட்டியிருந்தா தான் தீபாவளியா? இருக்கிறதுல நல்ல புடவையா எடுத்து கட்டிக்கோ. ஆத்துல பால் இருக்கா, சர்க்கரை இருக்கா, பால் பாயசம் பண்ணி கொடு, அதான் தீபாவளி. அதுக்காக இல்லாத அத்தையெல்லாம் ஏமா சாகடிக்கிற?
ஏன் சார் சிரிக்கிறீங்க?
நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலிம்மா. உங்க வீட்டுல பால் இருக்கு, சர்க்கரை இருக்கு, பால் பாயசம் பண்ணா குடிக்க உங்க புருஷன் பக்கத்துலயே இருக்கார். ஆனா நாகப்பட்டினத்துல பால் இருக்கு, சர்க்கரை இருக்கு, பால் பாயசம் பண்ண மனைவி இருக்கா. ஆனா குடிக்க வேண்டிய புருஷன் அங்க இல்ல, இங்க இருக்கு.
மைதிலி, நீ ஒரு குழந்தை. உங்ககிட்ட எப்படி சொல்றது எனக்கு புரியல. ஆனா சொல்லாம இருக்கவும் முடியல. உங்க அப்பன்ட்ட சொல்லலானா அவனுக்கு துப்பு இல்ல. சரி, உங்க அண்ணன்ட்ட சொல்லலானா அவங்க அப்பனுக்கு தப்பாம பிறந்த வாரிசு.
என்ன மாமா பீடிகை எல்லாம் பலமா போடுறேன்? ஏதாவது இடியை தூக்கி தலையில போடாதீங்க.
ஆனா இடி என் தலையில விழுந்துருச்சே. நான் ஸ்டேட் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆனவன் தெரியுமில்ல?
தெரியும்.
மெடிக்கல் சர்வீஸ் இருந்ததுனால எனக்கும் டிபி ஹாஸ்பிட்டலுக்கும் பரிச்சயம் உண்டு. காலையில என்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்க நான் டிபி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். அங்க உங்க அம்மாவை நான் பார்த்தேன். ஆனா அவங்க என்ன பார்க்கல.
எங்கம்மா ஏன் அங்க போனா?
டிபி ஹாஸ்பிட்டலுக்குள்ள யாரும் பிறந்த நாளும் தேசமும் கொண்டாடத்துக்கு போறதில்ல. உங்க அம்மா அங்க செக்கப்புக்கு போயிருக்காங்க. அவங்கள செக்கப் பண்ண டாக்டர் விசாரிச்சேன். காசுக்காக உழைச்சு உழைச்சு உங்க அம்மாவுக்கு காசும் வந்திருக்கு, காசமும் வந்திருக்கு. நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. உங்க அப்பனை ஹார்பர் வாசல்ல போய் மூட்டை தூக்க சொல்லு. உங்க அண்ணன் ஏதாவது தியேட்டர் வாசல்ல பிளாக்ல டிக்கெட் எடுக்க சொல்லு. ஆனா உங்க அம்மா சமையல் வேலைக்கு போக கூடாது. இந்த விஷயம் நான் சொன்னதை யாருக்கும் தெரிய வேண்டாம்.
இன்னும் தூங்கல? ஒண்ணும் இல்ல, 2 நாளா ஜலதோஷம், இருமல், அதான்.
கணக்கு பிள்ளையா,
இந்தாங்க காஃபி.
ஐயா,
என்னம்மா வேணும்?
வெளியில வேலைக்கு பெண் தேவைன்னு போர்டு இருந்தது.
வேலை கேட்டு வந்திருக்கியா?
ஆமாங்க.
மாடிக்கு போ, முதலாளி அம்மா இருப்பாங்க, என்ன வேலைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் உன் இஷ்டம்.
பாவம், பார்த்தா சின்ன பொண்ணா தெரியுது.
அதுக்கு நாம என்னப்பா பண்ண முடியும்? சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, உலகத்துல கொடியது வறுமைன்னு. அதை விட கொடுமை இளமையில வறுமை. அதனாலதான் இந்த பொண்ணு இந்த வேலைக்கு வந்திருக்கா.
மணி ஆர்டர்
மணி ஆடுற யாருக்கிய?
லட்சுமி அம்மாளுக்கு சார்.
லட்சுமி அம்மாளுக்கு மணி ஆடுற. நீ பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது.
பொய்யெல்லாம் சொல்ல சார், பணத்தை நிஜமாவே கொடுக்க போறேன். யாராவது பணம் அனுப்பாம தபால் தந்தி இலாக்காவில் பணம் கொடுப்பாங்களா
பணம் அனுப்பினாலே நீங்க சரியா தரதில்ல.
சார்?
என்னய்யா
எங்க டிபார்ட்மெண்ட்டை பத்தி கேவலமா பேசுறீங்க. நான் கவர்மெண்ட் சர்வெண்ட், டியூட்டியில இருக்கேன்.
டியூட்டியில இருக்கியா? அப்போ உங்ககிட்ட தான் கேட்கணும். ராஜேந்திரா, ஒரு மந்திரி வந்தான்னாக்க 3 மைல் தூரத்துக்கு புளிய மரத்துக்கு புளிய மரம் போலீஸ் பாதுகாப்பு நிக்கிறாளே, மக்களோட பணத்தை கையில எடுத்துட்டு போற சட்னா தாரவான் துடுற மாதிரி இருக்க. உனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு உன்னுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தோணித்தோ, இல்ல பாதுகாப்பு வேணும் அப்படி நீ தான் கேட்டிருக்கிய?
லட்சுமி அம்மா இருக்காங்களா இல்லையா?
சரி, அவங்க இல்ல காலமாயிட்டாங்கன்னு சொல்றேன்னு வச்சுக்கோ, என்ன பண்ண போற?
பணத்தை யார் அனுப்பிச்சாங்களோ அவங்களுக்கே திருப்பி அனுப்பிச்சிருவோம்.
அப்ப அவங்க பே பண்ண மணி ஆர்டர் கமிஷன்
என்ன சார் பெரிய கேள்வி, போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான்.
அது எப்படியா? ஏன் என்னுடைய பணத்தை கொஞ்ச நாள் நீ வச்சுட்டு எங்க கிட்டயே திரும்பி தரத்துக்கு உங்களுக்கு எதுக்கு மணி ஆர்டர் கமிஷன்? நீ இல்ல எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தரணும். என்ன பேங்க்குக்கு ஒரு ரூல், போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ரூலா? I want to know what is your central government thinking there in Delhi. I want to know that you must tell me now. Come on, tell me please. தலைய சொரிய ஆரம்பிச்சுட்டேன். நீ போஸ்ட்மேனாவே ரிட்டையர் ஆயிட போற. லக்ஷ்மி, லக்ஷ்மி, உனக்கு மணி ஆர்டர் வந்திருக்கு, வந்து வாங்கிக்கோ. ராஜேந்திரன்
எனக்கு யார் பணம் அனுப்பியிருப்பா?
முதல்ல வாங்கிடி. பணத்தை கொடுத்துட்டியா? இப்ப இவதான் லக்ஷ்மி அம்மாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
அம்மா
இல்லையா, ஏதோ ஒரு நம்பிக்கையில பணத்தை கொடுத்துட்டியே. இவ லக்ஷ்மி அம்மாள் இல்ல, சரஸ்வதி அம்மா.
அம்மா,
நான் தான் லக்ஷ்மி அம்மா. அவர் பேசுறதெல்லாம் கணக்குல சேர்த்துக்காதீங்கோ, நீங்க போங்க.
அம்மா, நான் புள்ள குட்டிக்காரம்மா. ஏற்கனவே பழைய நம்பர் புது நம்பர் குழப்பம். ஜாதி பேரெல்லாம் எடுக்கிறேன்னு தெரு பேரெல்லாம் மொட்டை மொட்டையா நிக்குது. ஒரு தடவை பணத்தை கொடுக்கும்போது வயத்துல புளிய கரைக்குதம்மா. அம்மா, இவர் உங்க புருஷனா?
ஆமா.
இவரோட எப்படிம்மா குடும்பம் நடத்துறீங்க? உங்க பொறுமைக்கு கோயில் கட்டித்தாம்மா கும்பிடணும். நான் வரேம்மா.
அந்த ரசீதை குடுறி, யார் அமைச்சிருக்கான்னு பார்க்கலாம்.
அம்பாள் டிபி ஆஸ்பத்திரி சாலை, எழும்பூர், சென்னை 8.
யார் அம்பாள்?
யார் வீட்டுக்காவது சமைக்க போயிருப்ப, பணம் கம்மியா கொடுத்துருப்ப. இப்ப ஃபீல் பண்ணி மிச்சத்தை மணி ஆர்டர்ல அனுப்பிச்சிருக்கா. கொண்டு போய் உள்ள வை. சமைச்சதுக்கு மணி ஆர்டர்லாம் கூட பணத்தை அனுப்புறாளே.
அம்மா.
என்னம்மா?
டிபி ஹாஸ்பிட்டல் பக்கம் போயிருக்கியாம்மா? சமைக்கத்தான்.
நான் எழும்பூர் பக்கமே போனது இல்லையே, சமைக்கத்தான்.
அம்மா யாரம்மா இருக்கும்?
சத்தியமா எனக்கு மேல இருக்கிற அம்பாளா இருக்க முடியாது. அவளுக்கு கீழே இருக்கிற யாரோ ஒருத்தி தான்.
அம்மா, பணத்தை என்னம்மா பண்ண போற?
பொட்டிக்குள்ள வச்சு பத்திரமா பூட்ட போறேன்.
ஏமா?
யார் பணமோ, யாருக்கு சேர வேண்டிய பணமோ, நான் எப்படிம்மா எடுத்து செலவழிக்க முடியும்? யாராவது வந்து கேட்கறாளான்னு பாப்போம்.
அப்படி யாரும் கேட்கலன்னா?
கருமாரி அம்மன் உண்டியல்ல போட்டுற வேண்டியதுதான்.
என்ன சார் காலையில சிரசாசனமா?
இல்லப்பா, என் டாக்டரை சிரிக்க வைக்க போறேன்னு உயிர்ப்பிட்ட பந்தயம் கட்டினேன். என்ன தலையில நின்னாலும் சிரிக்கல, அதான் நானே தலையில நின்னுட்டேன். இப்ப சிரிக்கிறா.
குமார், குழந்தை என்னமா இங்கிலீஷ் பேசுற பாத்தியா? பிரியா, மாமாவுக்கு இங்கிலீஷ் பாடம் சொல்லுமா?
CAT cat பூனை, ELEPHANT elephant யானை.
பிரியா இங்க வாமா, தாத்தா கேக்குறேன் சொல்லு. MOTHER mother தாயார்.
அப்படின்னா யார் தாத்தா?
பிரியா, FATHER father தகப்பனார்.
அப்படின்னா என்ன தாத்தா?
இதாமா ஃபாதர்.
போ தாத்தா, இது பஃபூன் கோமாளி.
குமார், யானை தெரியுது பூனை தெரியுது, ஆனா தாயாரையும் தகப்பனாரையும் தெரியல. AYYOPAVAM புரியல? ஐயோ பாவம்.
என்ன சார் இது?
நாங்க வீட்டுக்குள்ளேயே அப்பா ரூபத்துல ஒரு வில்லனை சோறு போட்டு வளர்க்குறோமே, அவர் தான் வேணும்னே குழந்தைக்கு சொல்லி கொடுத்திருக்காரு.
சார் அப்பாவா?
அப்பாவா இவரு அம்ஜத் கான்.
பார்வதி, என்னாச்சு பார்வதி? பார்வதி, என்னம்மா?
என்னாச்சுமா? சார், லக்ஷ்மிமா, லக்ஷ்மிமா, லக்ஷ்மிமா,
அம்மா வேலைக்கு போயிருக்காங்க.
சிஸ்டர், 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 பார்வதி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. புழு போல துடிக்கிறா. ப்ளீஸ் கொஞ்சம் வாங்கலேன்.
மாமா, கொஞ்சம் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. பார்வதி, பார்வதி, என்னம்மா என்னாச்சு? பார்வதி, வயிற்று வலிக்குது உமா, தாங்க முடியல. நீங்க போய் டாக்ஸி கூட்டிட்டு வாங்க. பார்வதி, கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன். இது பாரு பார்வதி, பார்வதி.
என்கிட்ட டாக்ஸிக்கு கொடுக்க கூட பணம் இல்லை. உங்ககிட்ட ஏதாவது இருக்குமா?
பணம் நான் கொடுக்குறேன், நீங்க முதல்ல டாக்ஸி கூட்டிட்டு வாங்க.
என்ன பிள்ளைடா நீ? அவ எந்த ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான்னு விசாரிச்சு வச்ச கூடாதா?
அவங்க போற அவசரத்தை அதெல்லாம் கேட்க முடியுமா? என்னம்மா நீ?
அக்கா,
என்னாச்சுமா?
அபார்ஷன்.
ஏன் போகட்டும்,
அபாஷனா?
நீங்கெல்லாம் இங்கே இருங்கோ.
நான் போய் டேபிள் ஃபேன் எடுத்துட்டு வரேன்.
பார்வதி, நீ நல்லா ஓய்வெடுத்துக்கணும். இன்னும் ஒரு வாரத்துக்கு உங்க எல்லாருக்கும் எங்க ஆத்துல தான் சாப்பாடு. நான் போய் உனக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துன்னு வரேன். என்ன?
பார்வதி, என்னது சின்ன குழந்தையாட்டம்?
திடீர்னு செலவு வச்சுட்டேன்ல, கவலைப்படாதீங்க. 5 5 பைசாவை மிச்சம் பிடிச்சிடல.
பார்வதி,
இனிமேதான் புளிப்பு மிட்டாயே வேண்டாமே.
வைத்தியம், இந்த குழந்தை இல்லட்டன்னு நான் இல்ல.
நான் ஓய் நாகப்பட்டினம், என்ன பண்றீ?
இன்னைக்கு பெட்ரோல் பங்க் லீவு, குளிச்சாச்சு, உங்க மனைவிக்கு ஏழை அருமையான சாப்பாடு முடிச்சாச்சு. ஊருக்கு அவளுக்கு லெட்டர் எழுதிட்டு இருக்கேன்.
எவளுக்கு?
ஒய்ஃபுக்கு.
ஒய்ஃபுக்கா? ஊருக்கா? லெட்டரா எழுதுவோமே. ஜோய், உங்க ஒய்ஃப் பேர் என்ன? பானுமதியா பனுமதியா?
பானுமதி.
பாவுக்கு பக்கத்துல கால் போட வேண்டாமோ, பனுமதின்னு எழுதியிருக்கிறேன். அத கொக்கி போட்டு போடாதையா அடியும். ஃப்ரெஷ்ஷா எழுதணும். அன்புள்ள பானுமதிக்கு எழுதணும். ஐயோ, நீர் காலை தூக்கி மாவுக்கு பக்கத்துல போட்டுட்டேன். இப்போ பனு மாத்தின்னு அர்த்தம். அந்த காலை தூக்கி பாவுக்கு பக்கத்துல போடும்.
யோ, அவ என் பொண்டாட்டி, நான் காலை எங்க வேணாலும் போடுவேன். அன்புள்ள பனுமதிக்கு, அன்புள்ள பானுமாதிக்கு. கன்ஃபியூஸ் பண்ணிட்டு போயிட்டார் அறிவுகிட்ட சீனிவாச ராகவனுக்கு.